பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று வந்திருக்கிறேன் இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் நீ இதை கேட்டுவிட்டால் மிக முக்கியமாக இரண்டு நிமிடம் இந்த பதிவில் நீ கேள் அல்ல அள்ள குறையாத மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கிறது உன் மனம் எப்போதும் ஒருவித அச்சத்திலேயே இருக்கிறது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதும் சிந்தித்து கொண்டு இருக்கிறது என் பார்வையில் நீ இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் அச்சத்தை போக்கும் உன் கவலையை தீர்க்கும் அதிகப்படியாக சிந்தித்து எதையும் குழப்பாதே நான் இருக்கிறேன் என் கஷ்டத்தை போக்க எப்போது வருவீர்கள் என்று நீ என்னிடம் தினமும் கேட்டுக்கொண்டு இருக்கிறாய் நான் உன் பக்கத்தில்தான் இருக்கிறேன் உன் பக்கத்தில் என்பதை விட உன் மனதில்தான் நான் இருக்கிறேன் என்பதை நீ என்று புரிந்து கொள்ளப் போகிறாய் நான் உனக்காக என்ன திட்டமிட்டிருக்கிறேன் என்பது உனக்கு தெரியாது இன்னும் சில நாட்கள் மட்டும் காத்திரு என் திட்டங்களை பார்த்த பிறகு நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாய் உன் வாழ்க்கை என்னிடம் இருக்கிறது வீணாக கவலை கொள்ளாதே எப்படியாவது உன்னை காப்பாற்றுவதே என் கடமை எது நடந்தாலும் என் மீது உள்ள நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே குழந்தையே கப்பல் விபத்தில் உயிர் பிழைத்த ஒருவன் யாருமில்லாத ஒரு சிறு தீவின் கரையில் போய் மாட்டிக்கொண்டான் தன்னை யாராவது எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என கடவுளிடம் தீவிரமாக பிரார்த்தனை செய்தான் ஒவ்வொரு நாளும் தன்னை தேடிக்கொண்டு உதவி செய்ய யாராவது வருவார்களா என்று எதிர்பார்த்து கொண்டு இருந்தான் ஆனால் அவனுக்கு தெரிந்தவரை ஒன்றுமே நடக்கவில்லை இறுதியில் மனம் தளர்ந்து தன்னையும் தன்னுடைய உடமைகளையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக கரையொதுங்கிய மரக்கட்டைகளைக் கொண்டு சிறிய குடில் ஒன்றை கட்டினான் ஒருநாள் உணவை சேகரிக்க வெளியே சென்று திரும்பும் வேளை தனது குடிசை தீப்பற்றி எறிந்து அதிலிருந்து புகை வருவதை பார்த்தான் அனைத்தையும் இழந்து தன் மோசமான நிலையை உணர்ந்து அதிர்ந்து போனான் துக்கம் அடைத்தது கோபத்தில் கடவுளே நீ ஏன் இப்படியெல்லாம் செய்தாய் என்று கதர் எழுதான் மறுநாள் காலை தீவை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருந்த கப்பலின் ஒளியை கேட்டு விழித்து கொண்டான் அவனை காப்பாற்றுவதற்காக வந்த படகு என அறிந்து கொண்டான் நான் இங்கே இருக்கிறேன் என்று எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்றும் கேட்டான் புகைவரும் அடையாளத்தைக் கண்டு அறிந்தோம் என்று அவர்கள் பதில் அளித்தனர் வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் எதிர்பாராமல் மோசமாக நடக்கும்போது சோர்வடைவது சகஜம்தான் ஆனால் நாம் நம்பிக்கையை இழக்கக்கூடாது என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையை எப்போதும் இழக்கக்கூடாது ஏனென்றால் நாம் வாழ்வில் வழியிலும் வேதனையிலும் கூட கடவுள் தன் கடமையை செய்து கொண்டே இருப்பார் கடவுளிடம் என்னிடம் சரணடைந்து என் மேல் முழுமையான நம்பிக்கை கொள்வதால் கடினமான பாதையை கடப்பதற்கு உனக்கு தேவையான தைரியத்தையும் சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ளும் வலிமையையும் நான் அளிப்பேன் உன் கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்தே தீர வேண்டும் ஆனாலும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் சுலபமாக எதிர்கொள்ளலாம் முதலில் பொறாமையை வென்றுவிடு நீ வெறுக்கும் மனிதர்கள் பலம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது கேடு செய்த அவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று பொறாமை கொள்கிறாய் அவர்களுக்கு அது அவர்களுடைய கர்ம பலன்களால் கிட்டியது அவர்களைப் போன்று பதவி அதிகாரம் பணம் செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகிறாய் குழந்தையே ஒன்றை புரிந்து எல்லோரும் ஒரே மாதிரி வாழ முடியாது அவரவர்களுடைய கர்ம வினைகளின்படி அது மாறுபடும் அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது உலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி கொள் உனக்கும் நலம் கிட்டும் கவலைப்படுவதன் மூலம் இங்கு எதையும் மாற்ற முடியாது ஆனால் என் மீது நீ நம்பிக்கை வைப்பதன் மூலம் இங்கு எதுவுமே மாறலாம் வலுவான விதியும் வலுவான சதியும் ஆடும்போது மதி செல்லுமிடம் குருவே என்று என இருந்தால் விதியும் சதியும் சாம்பலாகி ஆதி குருவின் கையால் உதியாய் மாறி உன்னையே சேரும் என் ஆசிகளாய் நல்லது ஒன்றை அடைய வேண்டும் என்ற சிரத்தை ஒருவனுக்கு இருந்தாலே அவனிடம் இறைவன் குடிகொண்டுள்ளான் என்று பொருள் என்றால் அவனுக்கு மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பது கூட தோன்றாது இருக்கலாம் அதனால் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலின் பின்னணியிலும் இறைவன் இருக்கிறான் என்று நம்புபவனுக்கே பிரபஞ்சமும் அதன் இயக்கங்களும் ஒவ்வொன்றாக புரியவரும் வரும் அது மட்டுமல்லாது அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டமாகிய நம்முள்ளும் இருக்கிறது என்ற இறுதி உண்மையும் தெரியவரும் செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்புரிபவனுக்கு தொன்று விளங்கும் அறியாமை என்னும் இருளை போக்கி ஞானத்தை நான் வழிய வந்து தந்திடுவேன் என்று நான் உனக்கு உத்திரவாதம் தருகிறேன் நல்லது என்றும் குழப்பத்தை ஏற்படுத்தாது தீயது உன்னை நெருங்கினால் உன்னால் ஏற்க முடியாமல் குழப்பம் வரும் இதை விழிப்புணர்வோடு கவனித்தால் தீயவை நெருங்காமல் உன்னை பாதுகாத்து கொள்ளலாம் அனைத்திலும் விழிப்புணர்வு முக்கியம் என் குழந்தையே இந்த விழிப்புணர்வை தருவதுதான் இறையாற்றல் புகழை பொருட்படுத்தாதே ஆனால் புகழ் பெறுவதற்கு தகுதியுடையவராக உன்னை உருவாக்கிக்கொள் ஆறறிவின் அற்புத ஆற்றலை ஆறடி செல்லும் வரை இயலவில்லை ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா என்று சந்தேகம் வந்தாலே அது கெட்டதுதான் என்று தாராளமாக முடிவிடு நல்லது எப்போதும் குழப்பத்தை உண்டாக்காது இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்த காலம் மாறி செயற்கையாக மனிதர்கள் திருப்திப்படுவதாக நினைத்து தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள் வாழ்க்கையில் பணத்தை தேடிக்கொண்டே இருக்காதே கிடைத்ததை அனுபவிக்கவும் நேரம் போதுக்கு நமக்கு நாமே சில நிபந்தனைகளை வைத்துக் கொள்கிறோம் நிபந்தனையற்ற வாழ்வே சிக்கல்களிலிருந்து விடுபடுவதற்கு ஒரே வழி காரணமே இல்லாமல் கடும் கோபம் கொண்டபோதும் போதும் அருகில் வந்து அமைதியாக கரம் பற்றி அன்போடு அரவணைத்து ஆதரவாக ஆறுதல் கூறும் அழகான நட்பு கிடைப்பது கடினம் கிடைத்தால் இழந்து விடாதே சந்தோஷமாக இருந்தாலும் சோகமாக இருந்தாலும் நம்மை பக்குவப்பட வைப்பது நம் மனம்தான் நம் மனமே நமக்கு சிறந்த ஆசிரியர் நீ யார் என்று மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று வாழாதே இந்த உலகில் நீ யார் உன் கடமை என்ன இது போன்ற எண்ணத்தோடு வாழ பழகிக்கொள் தனிமையை தவிர்த்து மனம் விட்டு பேசு உறவுகளிடம் அனுசரணையாக நடந்து கொள் அவமானத்தை பொருட்படுத்தாது அடுத்த கட்டத்திற்கான உந்து சக்தியாக மாற்ற முயற்சி செய் துயரத்தை நினைத்து வருந்தாது அதை மாற்றத்திற்கான மருந்தாக எடுத்துக்கொள் மன அழுத்தம் வராமல் பார்த்துக்கொள் என் குழந்தையே பிறகு மீள்வது கடினமாகிவிடும் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உன் வாழ்க்கையில் நான் எப்படி எல்லாவற்றையும் திருப்புகிறேன் என்று இப்போது பார் நீயே ஆச்சரியப்படுவாய் அனைத்து மகிழ்ச்சியோடும் உனக்கு ஒரு புதிய ஆரம்பம் கிடைக்கும் என் குழந்தையே வாழ்க்கையில் தேடும் ஒன்று உன்னை விட்டு தள்ளி செல்கிறது என்று யோசிக்கிறாயா உன் பிரச்சனைகள் என்னவென்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா உனக்குள்ளே தான் நான் இருக்கின்றேன் நான் உனக்கு புலப்படவில்லையா என்னை நீ மறந்துவிட்டாய் என்றும் உதாசீனப்படுத்திவிட்டாய் என்றும் நான் கூறவில்லை அவ்வாறு நீ செய்யவும் மாட்டாய் ஆனால் என்னிடம் பேசும்போது நடந்து முடிந்த கஷ்டத்தை பற்றிய புலம்பல் மட்டுமே கூறுகிறாயே நான் உன்னிடத்தில் புலம்ப கூடாதா என்றுதானே உன் மனதில் கேள்வி எழுகிறது நான் உன்னிடம் அப்படி கூறுவேனா தங்கமே முடிந்ததை புலம்பி நீ என்ன சாதித்தாய் அதைத்தான் நான் உன்னிடத்தில் சொல்ல வருகின்றேன் என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும் நீ தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும் தொலைந்து போன பொருளை நினைத்து வருந்துவதால் நீ பெற்றது ஒன்றும் இல்லை அர்த்தமற்ற புலம்பலால் மன அமைதியையும் நிம்மதியையும் நீ இழந்து விடுவாய் அதற்கு நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும் எனக்கு வழிகாட்டுங்கள் என விழிப்போடும் தன்னம்பிக்கையோடும் தான் என்னிடத்தில் வர வேண்டும் என்று நான் சொல்கிறேன் நீ நினைத்ததை விட அதிகமாக ஜெயிப்பாய் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் பாலைவனத்தை கேள் மழைக்கான போராட்டத்தை சிலருக்கு கூறியாலும் வேதனை சிலருக்கு சொல்ல முடியாத வேதனை வாழ்க்கையில் பொறுமையா இருந்தால் தடைகள் என நினைத்த எருமைகள் கூட வழிவிடும் சாபத்தை கூட தீர்த்து விடலாம் கோபத்தை விட்டால் கோபத்தால் ஆபத்து என்றுமே உனக்குத்தான் பாவத்தை செய்ய ஒருபோதும் முன்வராதே பாதை மாறி செல்லும் ஆற்றின் ஓடத்தைப் போல திரும்பிய பக்கம் எல்லாம் திரும்பாமல் பொறுமையோடு நீ நீயாகவே இரு தன்னை விட அடுத்தவர் சுகமாக வாழ்கிறார் என்கின்ற எண்ணம்தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது எல்லா சூழலிலும் அமைதியாக இருக்கும் அளவிற்கு உன் மனதை நீ பழக்கப்படுத்து உன் வாழ்க்கை உனக்கு மட்டும்தான் மற்றவர்களுக்கு வெறும் வேடிக்கைதான் உன் வாழ்க்கையில் மெய்யான அக்கறை கொண்டோர் கண்டிக்கும் கோபம் கொள்ளாதே குழந்தையே நீ பேசும்போது மனவில் பட்டதை அக்கறையோடு பேசு அடுத்தவர் பேசும்போது கவனமாக காது கொடுத்து கேள் யாரோ ஒருவர் துன்பத்தில் இருக்கும்போது இவர்களிடம் பேசினால் ஆறுதலாக இருக்கும் என்று நினைக்கும் அந்த ஒருவராக நீ இருக்க முயற்சி செய் உன் வாழ்க்கை வரமாகும் உன்னை காயப்படுத்தியவற்றை திரும்பத் திரும்ப நீ யோசிப்பதால் அவை ஒருபோதும் உன்னை உயரிய நிலைக்கு கொண்டு செல்லாது உன் சிந்தனைகளை சிதற விடாமல் உன் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை முதலில் தூக்கி எறி இது நடக்குமோ அது நடக்குமோ என்று சிந்தனையில் எண்ணுவதை விட என் தந்தையை மீறி என் அம்மாவை மீறி எதுவும் நடந்துவிடாது என்று என் மீது முதலில் பரிபூரண நம்பிக்கை கொள் என்னை மீறி உனக்கு எதுவுமே நடந்துவிடாது என் தங்கமே இந்த பிறவியிலும் இனி வரப்போகும் பிறவிகளிலும் உனக்கு எந்த விதமான தேங்கும் யாரும் இழைக்க முடியாது நான் அதை பார்த்து கொள்கிறேன் நான் தானே இருக்கிறேன் என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் அதை மனதார ஏற்றுக்கொள் ஏனென்றால் நீ கருவாகும் போதே அது தீர்மானிக்கப்பட்டது உனக்கான நேரம் வரும் வரை கொஞ்சம் பொறுமையாக இரு என் குழந்தையே தர்மம் நிலை குலைந்து அதர்மம் நியாயம் செய்கிற கலிகாலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் இப்போது நாம் பார்க்கும் எந்த இடத்திலும் நியாயத்திற்கும் நேர்மைக்கும் உண்மையான உழைப்புக்கும் உகந்த பலன் கிடைக்காத சூழல் நிலவுகிறது நேர்மையாக வாழ்பவர்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் ஏமாற்றுகிறவர்கள் பொய் பேசுவதை அன்றாட தொழிலாக வைத்திருப்பவர்கள் பிறர் சொத்தை அபகரிப்பவர்கள் இப்படி எல்லோரும் சீரும் சிறப்புமாக வாழ்கிறார்கள் நிலை தவறுகிறவர்கள் தங்கள் வாழ்வில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்விக்கும் ஜோதிடம் அருள்வாக்கு என சதா அலைகிறார்கள் இதனால் அவர்களின் பிள்ளைகளுடைய வாழ்க்கை கெட்டு விடுகிறது இறைவனை நம்பும் மக்களும் நல்லவர்களும் கெட்டு போகக்கூடாது கடனிலும் கஷ்டத்திலும் சிக்கி அல்லல் படக்கூடாது பொய் பேசுபவர்களின் பேச்சை இனிமேலும் நம்பி ஏமாறக்கூடாது என்ற நோக்கில் நான் நல்லவர்களையும் கருணை மனம் உள்ளவர்களையும் தேடி தேடி பிடித்து இருக்கிறேன் அப்படித்தான் நீயும் என்னால் பிடிக்கப்பட்டாய் சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போல என்னிடம் நான் தான் உன்னை வரவழைத்தேன் நானே எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தா ஆகும்போது தேவையற்ற முயற்சி அலைச்சல் குழப்பம் வேண்டாம் நான் உன்னை விடுதலை செய்து விடுவேன் குழந்தையே எந்த அளவிற்கு இப்போது நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கப் போகிறாய் என்பதையும் மறவாதே நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது நம்பிக்கையோடு காத்திரு நல்லதே நடக்கும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தான் தைரியம் அதை தொலைத்து விடாதே எப்பொழுது பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் அது உன்னை கரை சேர்க்கும் சகிப்புத்தன்மை இல்லாத மனிதனின் நிலைமை பரிதாபகரமானது பண்டிதராக இருந்தாலும் சரி நற்குணம் படைத்தவராக இருந்தாலும் சரி சகிப்புத்தன்மை இல்லாவிட்டால் வாழ்க்கை வீணாகிவிடும் என்பதை அறிந்து கொள் மனித பிறவிகள் தவறு செய்வது இயற்கைதான் மாயையின் விளையாட்டில் தாம் பக்தர்கள் தவறு செய்வார்கள் என்பது பகவானுக்கு நன்றாகத் தெரியும் அதனால் பகவான் எப்போதும் விழிப்பாய் இருந்து அவர்கள் தவறு செய்வதைத் தவிர்த்து தடுத்து ஆட்கொள்ளவே பார்ப்பார் பக்தன் தானே செய்யும் தவறுகளின் காரணமாய் ஆபத்தில் சிக்கிக் கொண்டால் நான் நேரிடையாகவோ மறைமுகமாகவோ காப்பாற்றி விடுவேன் நீ எங்கே இருந்தாலும் என்ன செய்தாலும் நான் அதை முழுமையாக அறிவேன் என்பதை நீ தெரிந்து கொள் இதை நான் வழக்கமாகவே கூறிக்கொண்டே இருக்கிறேன் நீ என்னை சார்ந்தவன் என்னை மட்டுமே சார்ந்தவன் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம் எதற்காக செய்கிறோம் என்று செய்வதை தெளிவுடன் செய்வதே சிறந்தது தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் வெற்றி வழி மனதை அமைதியாக்கி கண்களை மூடி உன் வாழ்க்கையை பார் இங்கு யாருக்கும் எதுவும் நிரந்தரமில்லை ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான் அப்படி இருக்கையில் நீ ஏன் இதற்குப் போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கின்றாய் நடந்ததையே நினைக்காமல் அடுத்து நிகழப்போகும் அதிசயத்தைப் பார் இதற்கு முன்னால் நீ கடந்து வந்த பாதையை சற்று பார் அதிலெல்லாம் உன்னை தூக்கி சுமந்து காப்பாற்றி வந்தேன் இனியும் அப்படியே உன்னை நான் காப்பாற்றுவேன் உனது பிள்ளைகளையும் உனது எல்லையையும் நானே முன்னின்று காப்பாற்றித் தருவேன் உனக்கு சோதனையாக தெரிகின்ற இந்த காலத்தை மனதில் வைத்து கொள்ளாதே எனது அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்வதற்காக உருவான ஒரு வழி என நினைத்துக்கொள் வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே இந்த வாழ்க்கை வீணானது என எண்ணமிடாதே மிக சங்கடமான நிலைமை வரும்போது உன் கஷ்டத்தை தாங்க முடியாவிட்டால் தீவிரமாக பதைப்பதைப்புடன் என் மீது பக்தி செய்து என்னை கூவி அழைத்துப்பார் ஜென்ம புண்ணியத்தாலேயே நீ என்னை அடையாளம் கண்டிருக்கின்றாய் எனக்கு செய்யும் சேவையின் மூலம் நான் பிரீத்தியடைந்து உனக்கு நான் நல்லது செய்ய ஆரம்பிப்பேன் உனது நிலை முற்றிலும் மாறி இன்பமயமாகி விடும் மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக் கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கின்றேன் கௌரவத்தை விட்டுவிடு உனக்கு ஏதாவது வேண்டும் என்றால் கடவுளிடம் இறந்து கேள் இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடு கடவுளின் அருளையும் ஆசையையும் பெற நீ முயற்சி செய்து பார் அன்பாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே அவமானப்படுத்தப்படுவாய் நல்ல குணப்படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும் பொக்கிசம் போன்ற உன் மதிப்பை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன் பொறுமையாக இரு என் செல்வமே வாழ்க்கையில் நிம்மதி வெற்றி சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் உன்னை சிற்க வைக்கப் போகிறது என்று நம்புகிறேன் அதையும் தாண்டி வந்த பள்ளங்களும் மேடுகளும் ஆழங்களும் எல்லாம் இன்றோடு முடியப் போகின்றது எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து குவிய போகின்றது